Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ புதுசாக ஒரு டாபிக் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெலியூஷனை பற்றி பார்க்க போகிறோம். டெலியூஷன்னா என்ன அப்படின்னா தப்பெண்ணம். இப்போ டெலியூஷன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ மன அமைதியின்மை அவங்களுக்கு வந்து இது அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது பொதுமக்களுக்கே வந்து எல்லாருக்குமே நம்ம டெய்லியும் ஃபேஸ் பண்ணுற இடத்துலையே பார்த்துருப்போம். இது அங்கே நடந்திருக்கு, இது இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஒரு மாதிரி நினச்சிப்போம். அங்கே இது பண்ணுறாங்க, நம்மளை இது தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் நம்ம நினைக்கிறோம். அதில் வந்து இந்த டைப்ஸ்லாம் வருது Delusion அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பொதுவாக நடக்கும். இது Delusion இருக்கிறவங்க வந்து எப்படின்னா, இது தெரிஞ்சவங்க, இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ லைட்டான ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதே வந்து சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படி அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா அது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் Delusion. இப்போ டெலியூஷனை பொறுத்த வரைக்கும் நார்மல் ஸ்டேஜில் உள்ளவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதே வந்து நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நரம்பு மண்டல பிரச்சனை இருக்கிறவங்க, அதிகமாக கோவப்படுறவங்க, நிதானத்தை இழக்கிறவங்க வந்து இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து அடிக்கடி இது நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க. இது உனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதே போல் மனநோயாளிகளாக இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இது செகண்டரி ப்ராப்ளமாக வரலாம். இப்போ ஒரு விஷயம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அதோட இது செகண்டரியாக அடிஷ்னலாக அவங்களுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்கும் போது அப்போ இந்த நோய் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போ டெலியூஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ எதாக இருந்தாலும் டைப்ஸ் நிறைய டைப்ஸ் இருக்குது. இது பண்ணால் அது பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. அதில் டெலியூஷன்லேயே வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைப்ஸில் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, first grandeur, persecution, reference, influence, infidelity, reapproach, nihilistic, hypochondriacal அப்படின்னு சொல்லிட்டு இந்த 8 டைப் இருக்குது. இந்த 8 டைப்பை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ கிராண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ ஒருத்தவங்க ஏழையாக இருக்காங்க, அவங்க வந்து இந்த உலகத்திலே நான் தான் பணக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நினச்சிட்டு இருப்பாங்களே, அவங்க தான் வந்து கிராண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இமேஜினரி வேர்ல்டு இருப்பாங்களே, அவங்க தான் வந்து கிராண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது வந்து பெர்சிக்யூஷன். பெர்சிக்யூஷன்னா பார்க்கும்போது இப்போ நம்மளோட ஃப்ரெண்டு, அம்மா, அப்பா இருக்காங்களே, அவங்களே வந்து நம்மளை கொல்றதுக்கு விஷம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணம் வருது. இப்போ இந்த சாப்பாட்டில் எங்கள் அம்மா விஷம் வச்சுருப்பாங்க, அதை நம்ம கொல்றதுக்காக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வருதுல்ல, அதுதான் வந்து பெர்சிக்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு டைப். அடுத்தது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெஃபரன்ஸ். ரெஃபரன்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ரோட்டில் போகும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இடையில பேசிகிட்டு இருப்பாங்க, யாராச்சும் ஏதாச்சும் பேசிகிட்டு இருப்பாங்க ரோட்டில், அதை பார்த்துட்டு நம்மளை பற்றி தான் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறது. இல்லை நியூஸில் ஏதாச்சும் டிவியில் ஏதாச்சும் நியூஸ் வருது, ஏதாச்சும் ஒரு செய்தி வருது, பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் பேசுகிறாங்கன்னா அதை வந்து நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது. இதுதான் வந்து ரெஃபரன்ஸ். இன்ஃப்ளூயன்ஸ்னால் வந்து நம்மளை வந்து இன்னொருத்தவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீ இதை பண்ணு, நீ கோவப்படு, நீ அழுகு, நீ சாப்பிடாத, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அங்கே வந்து நினச்சிக்கிறது. இப்போ 3 படத்தில் கூட தனுஷ் அப்படி தானே பண்ணிட்டு இருப்பாரு.
அதே தான் நம்மளை ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது தான் இன்ஃப்ளூயன்ஸ். அடுத்தது இன்ஃபெடலிட்டி. இன்ஃபெடலிட்டி அப்படின்னு சொல்கிறது துரோகம்னு அர்த்தம். இப்போ தன்னோட மனைவி வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், ஆனால் மனசுக்குள்ளே அவங்க வந்து கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீய எண்ணத்தில் வந்து இருக்கிறதா வந்து இந்த நோயோட குறிகுணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது செல்ஃப் ரெப்ரோச் அப்படின்னா வந்து இப்போ செல்ஃப் ரீ அப்ரோச் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னென்னா, நம்ம கடந்த காலத்தில் வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், அந்த பிரச்சனையை வந்து ஒரு லாஸ் இருக்கும், பிஸ்னஸில் ஏதாச்சும் ஒரு லாஸ் இருக்கும், இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் குடும்பத்துக்குள்ளே, அதை பற்றியே டீப்பாக திங்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து வெளியே வராமல் நம்ம அந்த பிரச்சனையிலே இருப்போம்ல. இப்போ படையப்பா படத்துலேயே வந்து ரம்யா கிருஷ்ணன் இருப்பாங்க. அங்கே வந்து ரொம்ப நாள் வந்து ரூமுக்குள்ளே அந்த படையப்பா வேணும் படையப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்களே, அந்த மாதிரி விஷயம் அது மாதிரி தான் இதுதான் ரீ அப்ரோச் அப்படின்னு செல்ஃப் ரீ அப்ரோச் அப்படி பண்ணிப்பாங்க. ஓகேவா? அடுத்தது வந்து நிகிலிஸ்டிக். நிகிலிஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வந்து இப்போ இந்த உலகமே எனக்கு பிடிக்கல, நான் இறந்துட்டேன் இந்த உலகத்தில், இது அடுத்த ஜென்மம், நான் வந்து போன ஜென்மத்தில் எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு, நான் அதை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இமேஜினரி வேர்ல்டில் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அதே மாதிரி அவங்களும் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அடுத்த ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்காங்க. அதுதான் வந்து நிகிலிஸ்டிக். அடுத்து ஹைப்போகான்ட்ரிக்கல். ஹைப்போகான்ட்ரிக்கல்னால் என்னென்னா, இது நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய பேர் சொல்கிறது, எனக்கு இது வந்துச்சு அது வந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்பு நல்லா தான் இருக்கும், ஆனால் நம்மளுக்கு இந்த நோய் வந்துச்சு அந்த நோய் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது தான் ஹைப்போகான்ட்ரிக்கல். அதான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த மாதிரி புது விஷயத்தை தெரிஞ்சிக்க இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.